திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமிதை துளைத்தருளும் குருவே போற்றி. தருமபுரம் ஆதீனம் குரு சன்னிதானங்களுக்கும் குருமார்களுக்கும் எனது தகப்பனார் என் கே நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் முதல்கண் என் வணக்கத்தை தெரிவித்து, இப்போ ஒம்பது கிரகங்களுக்கும் குறியீடு இருக்குது. குறியீடுல தான் இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கேன். குறியீடு எப்படின்னா நடுவில் இருக்கிற வதுலாகாரம் அப்படின்னா வட்ட வடிவம். வட்ட வடிவத்துக்கு சென்டரில் ஒரு புள்ளி வச்சோம்னா அது சூரியன். தண்ணிக்கு ஒரு பிறை மாதிரி ஒரு இது போடுவான், அதுக்கு வந்து சந்திரன் என்ற அமைப்பு. இது பிறை போல இருப்பது சந்திரன். அதுக்கப்புறம் செவ்வாய் ஒரு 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 கோலம், அதுலேருந்து ஒரு ஏரோ போகிற மாதிரி இருக்கிறது வந்து செவ்வாய். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு மாதிரி எழுத எழுதுறது வந்து குரு. அந்த குரு வடக்கு பார்க்க இருக்கிறது. இது வந்து ஒரு பெண் வடிவமாக இருக்கக்கூடியது, பெண்ணை குறிக்கக்கூடியது. ஒரு வட்டமும் கீழே ஒரு ப்ளஸ்ஸும் போட்டிருப்பாங்க, அது வெள்ளி. அந்த வட்டமும் கீழே ஒரு ப்ளஸ்ஸோட மேலே ரெண்டு ரெக்கை இருக்கிற மாதிரி ஒரு ப்ராக்கெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிறது புதன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெச் மாதிரி போட்டு அந்த ஹெச்சோடைய முனி வந்து இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்கிறது சனி பகவானுக்கு அடையாளம். அதே போல் இது நோட்டு, அந்த மேலே இருந்து கீழே வர்ற மாதிரி விஷ பாம்பாக இருக்கக்கூடிய நாகத்தில் மேலே இருந்து கீழே வர்ற மாதிரி இருக்கும். ஒரு சுழி போட்டு கீழே வந்து மேலே போகிற மாதிரி நாகப்பாம்போடைய படத்தில் இருக்கும். அந்த அந்த ஒரிஜினல் சின்னம் மேலே ரெண்டு சுழியும் கீழே இருந்து யூவா வளைஞ்சு மேலே போகிற மாதிரி இருக்கிறது கேது. கீழே இருந்து கீழே இருந்து மேலே போய் வளைஞ்சு மறுபடியும் கீழே வந்து சுழிக்கிறதுக்கு வந்து ராகு என்று பெயர். இது வந்து நோட் நோட்டுன்னு பேர். இது வந்து நிழல் கிரகங்களுக்குள்ள குறியீடு. கேது மேலேருந்து கீழே வரணும், ராகுக்கு கீழே இருந்து கீழே சுழிச்சு மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்து சுழிக்கணும். அந்த சூலம் இருக்கிற திசைக்கு என்ன சாப்பிட்டுட்டு செல்லணும் அப்படின்னு இருக்குது. இப்போ கிழக்கு திசையை பார்த்துக்கிட்டு இருக்க சூரியன் வெப்பம் அதிகம் மிக்கவர். அதே சூரியனோடு சேர்ந்து இயங்கக்கூடியது சுக்கிரனும். இவங்க ரெண்டு பேரும் கிழக்கு திசையை பார்க்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட் திசையில் மேற்கு திசை, அது சூலம். அதுக்கு வெல்லம் சாப்பிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. நம்ம சம்மரில் மொட்டை மாடியில் தளம் போடும்போது கடுக்கா தண்ணியை ஊற்றி அதுக்கு வந்து சுண்ணாம்பு கடுக்கா தண்ணியை வந்து வெல்லத்தில் ஊற வச்சு அந்த தண்ணியை செலுத்தி தெளித்து அது மேலே சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கால்சியம் ஆக்சைடு அதுவை போட்டு கட்டையால் அடி அடி அடின்னு அடித்து அது வந்து ஒரு பாகு மாதிரி ஆகிடும். அந்த வெல்லமும் கடுக்கா தண்ணி அந்த சுண்ணாம்பு இது பாகு மாதிரி ஆகிடும். அப்போ வந்து அதிரசத்துக்கு மா கடைஞ்சி எடுத்து அதை அப்படி உருட்டிட்டு இப்படி இப்படி தட்டிட்டு எண்ணெயில் போட்டு அதை பலாரமாக எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த இதில் வந்து எக்ஸோதெர்மிக் எண்டோதெர்மிக் அப்படின்னு பேர். இந்த எண்டோதெர்மிக்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஹையாக இப்போ ஐம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் வெயில் அடிக்கும்போது இந்த வெயில் தளத்தில் பட்ட உடனே அந்த சுண்ணாம்பு கடுக்கா தண்ணி வெல்லம் இது மூணுலேயும் பட்ட உடனே அவை உருகி ஒரு மெழுகு மாதிரி அந்த ஃப்ளோரை வந்து ஆக்குப்பை பண்ணிக்கும். ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு அதிலிருந்து ஹீட்டை அது வாங்கிக்குதே ஒழிய அது வீட்டுக்குள்ளே கொடுக்காது. அது வெளியேயே மீண்டும் மறு ம இரவும்போது வெளியே வெப்பமாக போகும். சில வீடுகளில் தண்ணியை தெளிச்சுட்டு சம்மர் காலத்தில் பாயை விரிச்சிட்டு மொட்டை மாடியில் படுப்பாங்க. அந்த தண்ணி தெளிக்கும் போது அந்த எண்டோ த இந்த பாகு இந்த கடுக்கா இதுவோட அந்த வெள்ளை பாகு சேர்ந்துருக்கும் போது அந்த சுண்ணாம்பும் சேர்ந்து அந்த மெழுகு பதமாக இருக்கக்கூடிய ஃப்ளோரில் அந்த கம்மு மாதிரி ஒரு கோட்டிங் இருக்குது. அந்த கோட்டிங்கை வந்து அந்த வெயிலை வந்து வீட்டுக்குள்ளே போக அனுமதிக்காது. அது மாதிரி வெள்ளி இது ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பிரயாணம் பண்ணும்போது எதிர் திசையை ஃபேஸ் பண்ணி போகும்போது வெல்லத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்லுகள்லாம் காஞ்சு போகாமல், துடிக்காமல், விடவிடப்பு வராமல், வேர்க்காமல் நம்மளை நம்ம உடம்ப பேலன்ஸ் பண்ணுது. நமக்கு எதிர் திசையில் சூளை இருக்கிற திசையில் நம்ம போகிறோம்னா நமக்கு படபடப்பு ஏற்பட்டால் கூட இந்த படபடப்பை அறிவுபூர்வமாக திங்க் பண்ணி வெல்லத்தை சாப்பிட்டுட்டோம்னா பாடிக்கு பேலன்ஸ் கிடைக்கிது. பயாலஜிக்கல் பாடியில் செல்கள் வந்து ரொம்ப படபடப்பாகாமல் ஒரு நிதானத்துக்கு வருது. அதனால அது வந்து பரிகாரத்துக்கு வெல்லத்தை சாப்பிட்டுட்டு போகணும். மேற்கு திசை சூலமாக இருக்கும்போது கிழக்கு திசையை பார்த்துக்கிட்டு இருக்க ஹாட் கிரகமான சூரியனுக்கு பரிகாரமாக இவைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திங்கக்கிழமை கிழக்க சூலம், திங்கள் சனி, சனி அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட்டில் இருக்குது, குளு குளு குளுன்னு இருக்கும். சூரியன் மாதிரி கொதிக்காது சந்திரன், அதுவும் குளு குளுன்னு இருக்கும். அவைகள் மேற்கு திசையை பார்க்குற கிரகங்கள். அதுக்கு ஆப்போசிட் திசையில் குளு குளுன்னு இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுக்கு ஆப்போசிட் திசை வெப்பமாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ அந்த வெப்ப திசைக்காக தயிர் சாப்பிட்டுட்டு போனோம்னா பாடியில் வேவரிங் மெண்டல் பிறலாமல், மைண்டு பெறலாமல் இருக்கிறதுக்கு உதவி கிடைக்கிது. அதே போல் தெற்க பார்த்துக்கிட்டு இருக்க சூடு கிரகம் செவ்வாய். அதே போல் புதன். புதன் வந்து சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னர் மோஸ்ட் ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய பிளானட்டு. இதுவும் சூடு தான். அது வடக்கு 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 திசை, இது தெற்கு பார்க்குறதுக்கு வடக்கு திசையில் சூடாக தான் இருக்கும். அது வந்து அதுக்கும் பால் தான் சாப்பிட்டு போகணும். அது ஒரு பேலன்ஸ்டு மீடியா. லாக்டோஜின் அப்படின்றது இதில் இருக்குது. பாடியில் ரொம்ப எவாப்ரேட் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்காம ஒரு கோட்டிங் மாதிரி நமக்கு பிளட்டில் அந்த இது ரெட் கார்பசல் ஒயிட் கார்பசல் போக பிளாட்டிலெட் அப்படின்னு ஒரு கம்மு மாதிரி ஒரு லிக்விட் இருக்குது. அந்த லிக்விட் வந்து ரத்தத்தை உறைய பயன்படுத்துது. அந்த மாதிரி ஒரு பிளாட்டிலெட் மாதிரி கிடைக்கிறதுக்கு இந்த லாக்டோ லாக்டோ பாலில் இருக்கிற லாக்டோ பாடிக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால பால் சாப்பிடணும். வியாழக்கிழமை வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய குருவுக்கு தெற்கில் சூலம். தெற்கு திசை எப்படின்னு சொன்னோம்னா அந்த மூத்தோர்கள் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களுடைய ஆவிகள் இருக்கக்கூடிய இடம். அதுக்கு வந்து மூ இது நம்ம மில்கி வேயில் சவுத் மோஸ்ட் ஆர்பிட்டில் சோலார் சிஸ்டம் இருக்குது. ஆக வடக்கு திசையில் நிறைய வெளிச்சம் இருக்குது, சவுத்து திசையில் வெளிச்சம் இல்லை, இருள் இருக்குது. இருள் இருக்கிற இடத்துல திதி தர்ப்பணங்கள் பண்ணக்கூடிய தெற்கு திசைன்னு சொல்லுவோம். நம்மளுடைய சோல்கள் எல்லாம் சந்திர மண்டலத்தில் சந்திர மண்டலத்தில் இன்னொரு பக்கத்தில் அந்த சோல்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம பண்ணுற திதி தர்ப்பணங்களை அவங்க சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு ரெண்டு மாதம் தங்கிட்டு அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்குள்ளே வந்து பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய அட்மாஸ்பியர் இதுகளை எல்லாம் அனுபவித்து அவங்க பூமிக்கு வரும்போது மேகத்தில் பட்டு தண்ணியாகி தரைக்கு வந்து ஊர்ந்து செடி கொடிகளுக்கு போய் வெஜிடபிள்ஸ் ஆகி அவைகள் நம்மளுக்கு எனர்ஜி தரக்கூடிய உணவுகளாகி உணவு வடிவத்தில் உடம்புக்குள்ளே போய் ரெண்டு மாதம் அவைகள் பிரயாணம் பண்ணுறதுல விந்துக்கு எனர்ஜியை கொடுத்து உற்பத்திக்கு காரணமாக ஆகுறாங்க. அப்போ தெற்கு திசையில் இருக்கக்கூடிய ஸ்பிரிட், தெற்கு திசையில் இருக்கக்கூடிய மூதாதைகளுடைய ஆவிகள் குருவுடைய பலனால தான் நமக்கு வந்து இதுவாக இருக்காங்க. நம்ம என்ன தர்ப்பணம் பண்ணுறது இன்னமும் தீபாவளி அன்னைக்கு நரகாசுரனை வதம் பண்ண அன்னைக்கு தலையில் எண்ணெய் வச்சு கங்கா ஸ்நானம் பண்ணுவோம். அந்த எண்ணெயை அருந்துவது அது மூத்தோர்களை நினைக்கிற மாதிரி, ஸ்பிரிட்டுகளை கும்பிட்ற மாதிரி, அந்த ஸ்பிரிட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி. இந்த குருன்றவர் ஜனனத்துக்கு சொந்தமானவர். இவைகள் வந்து மூதாதைகளை நினச்சி பார்க்குற அந்த பழைய டிஎன்ஏக்கு சொந்தமானது. அந்த எண்ணெயை நம்ம சாப்பிட்றதுனால அது பரிகாரமாகுது. அப்போ ஒரு விந்துக்கு பலம் கொடுக்கறதுக்கு குரு முக்கியம். எண்ணெய்ன்றது நம்ம உடம்புல மூதாதைகளை தொடர்பு வச்சு கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாராம்சமாக இருக்குது. தெற்கு திசை சூழும் போது இவைகளை உண்டு செல்வது பரிகாரமாக அமைகிறது வாரசூலைக்கு.